N C S Tamil B G M.
He's a freaking badass man.
Sir.
சொல்லுங்க, இப்போ வார்டுல வந்து எல்லா இடத்துலயும் க்ளீன் பண்ணிருக்காங்க ஜேசிபி வச்சு.
ம்.
வார்டு கவுன்சிலோட வேலை எப்படி இருக்குது இந்த வார்டுல?
இல்லை இல்லை, நம்ம கவுன்சிலர் வேலை செய்கிறாரு. தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை இது. ஆனால் அவர் வேலை சேர்ந்தா கூட மற்றவங்க போயிட்டு அப்போ பழுப்பு உடைக்கிறது, ஒயர் அறுத்துன்னு போயிடுறது, இந்த மாதிரி கொஞ்சம் அவருக்கு ட்ரபிள் ஜாஸ்தி கொடுக்குறாங்க தவிர மற்றபடி வேலையெல்லாம் செய்கிறாரு.
வேலை நல்லா பண்றாரு, சூப்பரா பண்றாரு.
இப்போ இது சொன்னது கூட இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துக்கிறாரு.
க்ளீன் பண்ணாரு. நைட்ல போறது வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எல்லாம் பிரச்சனை ஆகுதுன்னா லைட்டெல்லாம் போட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்கெல்லாம் கொஞ்சம் அவருக்கு அந்த ஒயர் அறுத்துறது, பழுப்பு வச்சு விட்டுறது, இந்த மாதிரி வேலைங்க கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லா வேலையும் செய்கிறாரு. அந்த மழை வந்துச்சு, நிறைய செடிங்கெல்லாம் இருந்துச்சு, பாம்பெல்லாம் நிறைய இருந்துச்சு. சில வர போகிறதுக்கு ஜனம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அவர்கிட்ட சொன்னோம். இப்போ சொன்னதுனால வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் லைட்டு லைட் இல்லாத இருந்துச்சு, அந்த லைட்டெல்லாம் போட்டு கொடுத்துக்கிறாரு.
க்ளீன் பண்ணி
இன்னும் அந்த பக்கத்தில் காருங்க போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் இல்லாத இருந்துச்சு. இந்த ஒர்க் ஷாப் போகிறவங்க வரவங்களுக்கு அதுவும் கொஞ்சம் அந்த ரோடெல்லாம் கூட நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ரொம்ப நாளாக இந்த இன்ஃபென்ட் சர்ச் இதில் காலகாலமாக இல்லாத ரோடை வந்து இந்த டைம் இவர் வந்து அந்த ரோடு போட்டு கொடுத்தாரு. இந்த ரோடு போட்டு கொடுத்தாரு. இப்போ ஒரு ரோடு நம்மளுக்கு இதுவாக நிற்குது. அந்த ரோடு கொஞ்சம் பண்ணி கொடுத்தா அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறோம், பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு, பண்ணி கொடுக்குவாரு. போர் போட்டு கொடுத்தாரு. இவர் வந்து ஒரு போர் போட்டு இப்போ தண்ணிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
చాలా సంతోషము. ఈరోజు మన ఎంసీ గారు మైగన్న వచ్చి ఇక్కడ చేసిన కొన్ని కార్యములు, కొన్ని చేసిన గొప్ప కార్యములు ఏంటంటే, చాలా రోజుల నుంచి చీకటిగా ఉండింది ఇక్కడ. ఇక్కడ నైట్లో వచ్చేదానికి చాలా భయపడేది జనాలు ఈ యొక్క వీధిలో రావాలంటే. ఆ విధంగా ఉండేటప్పుడు నేను చెప్పిన అన్నకాడ రిక్వెస్ట్ చేసినాను ఒక రెండు నెలల నుంచి. దీనికి ముందు ఒక లైట్ వేసి ఇచ్చాడు ఇక్కడ, తర్వాత ఇప్పుడు ఒక రెండు లైట్ వేసాడు. మళ్ళా ఇదంతా క్లీనింగ్ బాగుంది, ఇప్పుడు చాలా సంతోషంగా ఉంది చూసేదానికి. ఈ విధంగా అంతకుముందు చాలా చాలా సంవత్సరాల నుంచి ఆ పక్క రోడ్డు లేదు, రోడ్డు కొత్తగా వేసాడు. మళ్ళీ ఈ మధ్య ఇప్పుడు కొత్తగా రోడ్డు ఒకటి వేస్తాడంట, మాట ఇచ్చాడు. చాలా సంతోషం, ఆయన మంచి పనులు చేస్తున్నాడు, ఆయనకి చాలా thanks.
Ward ward number six இந்த ஏரியாக்கார் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து தண்ணி இல்லாத இருந்துச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அது போட்டு கொடுத்தாரு. ரோடு இல்லாத ரொம்ப ம சேருமா இருந்துச்சு, அது ரோடு போட்டு கொடுத்தாருங்க. லைட் இல்லாத இருந்துச்சு, லைட் எல்லாம் போட்டு கொடுத்தாருங்க. கிளீனிங் எல்லாம் ரொம்ப கெலீஜா இருந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணாரு.
எல்லாம் க்ளீன் பண்ணாரு.
ரோடெல்லாம் போட்டு வைத்து ரொம்ப கெலீஜா இருந்துச்சுங்க. இந்த ரோடெல்லாம் நல்லா போட்டு கொடுத்தாருங்க.
இந்த கல் இதில் போட்டார்.
ம். ரொம்ப வருஷமா இல்லாத இருந்துச்சு, இப்போதாங்க.
இருபத்தாறு வருஷம் ஆகுதுங்க. அஹ் இருபது இருபது வருஷமா நாங்க ரொம்ப இந்த பக்கம் தண்ணி வசதி இல்லாத, ரோடு இல்லாத ரொம்ப இது இருந்தோம். இவர் கவுன்சிலர் வந்ததுல இருந்து எங்களுக்கு போர் போட்டு கொடுத்தாருங்க. ரோடு இல்லாத இருந்துச்சு, ரோடு போட்டு கொடுத்தாருங்க. அப்புறம் வண்டி ஒண்ணு போகுதுங்க வருது, பசங்க விளையாடுறாங்க. இந்த ரோடு இந்த ரோடு இருந்ததுனால எவ்வளவு எங்களுக்கு வசதி. எமர்ஜென்சிக்கு ஒரு ஆம்புலன்ஸ் எதுவுமே கூட இந்த பக்கம் வராதுங்க, தண்ணி டேங்க் கூட வராதுங்க.
தண்ணி டேங்க் கூட இந்த பக்கம் வர முடியாது.
இப்போ இப்போ இந்த ரோடு போட்டதுனால ஒரு ஆட்டோ வருது, ஆம்புலன்ஸ் வருது, அஹ் தண்ணி லாரி வருதுங்க.
இப்போ வருதுங்க. ஆட்டோ போகுது, ஆம்புலன்ஸ் போகுது.
தண்ணி நாங்க சைடு இந்த சைடே புடிச்சுக்கிறோம், அந்த பக்கம் வந்தாலும் புடிச்சுக்கிறோம். எங்களுக்கு அஹ் தண்ணியெல்லாம் பாருங்க, கிரைனேஜ் தண்ணியெல்லாம் அப்படியே போயிடுது. அது பண்ணி கொடுத்துக்கிறாரு. தண்ணி இது லைட் இல்லாத இருந்துச்சுங்க, அந்த பக்கம் லைட் எல்லாம் போட்டு கொடுத்துக்கிறாரு, இந்த பக்கம் போட்டாருங்க.
தனியா வருது.
இது இப்போ போ- இப்போ இப்போ சொன்னாங்க, அதை போட்டு கொடுத்தாருங்க. இப்போ ஒரு போர் கேட்டுங்கிறவங்க இருக்குதுங்க, இந்த போரு அங்கேயும் போட்டு இருக்கிறாரு, க்ளீன் பண்ணி கொடுத்தாருங்க. சொன்ன உடனே இந்த மாதிரி இப்போ பாம்பு இதெல்லாம் பூச்சிங்கெல்லாம் வருதுங்க, பசங்க இருக்குதுங்கன்னா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குறாருங்க. இதே மாதிரி பண்ணாருனாக்கா எங்களுக்கு இதே மாதிரி பண்ணாருன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டும் அவரே நாங்க அஹ், இது பண்ணிக்கிறோங்க. எங்க வார்டுக்கே, எங்களுது six ward number, next time அவரே எங்களுக்கு.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.